நீ உட்காந்தி பிஸ்கெட் ஊட்டி விட்டா தான் சாப்பிடுவீங்க. ஏம்மா?
ம்.
டாடாடாடாடா. ஏன் பாப்பா நீ எடுத்து சாப்பிட முடியாதா உனக்கு? ஆ? ஒருத்தர் ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவீங்களா?
அவ்வளோ பெரிய பிஸ்கட் எப்படி கடிக்க முடியும்?
ஆ? அவ்வளோ பெரிய பிஸ்கெட் கடிக்க முடியறது இல்லையா? ஏம்மா? ஏ தங்கம், ரொம்ப பெருசாக இருக்கா பிஸ்கெட்டு?
ம்.
ம், இப்படி உடச்சி கொடுத்தா தான் சாப்பிடுவீங்களோ?
ம்.
சரி, பெடிகிரி கொஞ்சம் சாப்பிடுங்க. பிஸ்கெட் வேணுமா? இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கப்பா. ஏன் பிஸ்கெட் சாப்பிடு பாப்பா, பெடிகிரி சாப்பிடு பாப்பா. இரு, அங்கேயே உட்காந்துரு, அப்பா எடுத்துகிட்டு வருவாங்க. நீ வந்து இப்படி உட்காந்துக்கணும், எல்லாம் கொண்டு வந்து தரணும். ஏன் பாப்பா உனக்கு? ம், ஏ பாப்பா, நீ ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறியா? ஆ? டாடாடாடாடா, உட்காந்துருக்க ஸ்டைலு பாரு எப்படின்னு.
ம்.
ஆனால் ஊட்டி விடுங்க சாப்பிட்றேன், அப்படித்தானே? கறக்கு கறக்கு கறக்கு.
ம். ம்.
ஏன்னா இப்போ ஊட்டி விட சொல்கிறா, எதுக்கு தெரியுமாப்பா?
ம்.
வச்சோம்னா பிஸ்கெட்டை உடனே இப்போ காக்காக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. பெடிகிரி வேணாம், பிஸ்கெட் தான் வேணும்.
சரி.
பிஸ்கெட் தீந்துருச்சுமோ?
ம்.
இந்த பெடிகிரி சாப்பிடு. வேண்டாமா, அவ்வளோதான். இங்கே வா பாப்பா கேளி. ம், தீர்ந்ததுக்கப்புறம் பெடிகிரி சாப்பிட்ற பாருங்க. அங்கே எங்கே இருக்குது?
தீந்துருச்சு பிஸ்கட்டு.
தீந்துருச்சு பிஸ்கெட்டு.